மங்கள நான் என்கிற தாலி அணிகிறதனை இந்த பெண்கள் தலைமை தாங்கி நடத்துவதால் இவர்கள் தொட்டு வாழ்த்தி மணமகன் கையில் கொடுப்பார்கள். கொடுங்க, கொடுங்க, மணமகன் கையில் கொடுங்க, கொடுங்க, அவங்க மணமகன் கையில் கொடுங்க, கொடுங்க, கொடுங்க. தொட்டு வாழ்த்தி மணமகன் கையில் கொடுங்கள். கொடுங்க, அவர் கையில் கொடுங்க. நீங்க எழுதுங்க, மணமக்கள் எழுதுங்க. இப்பொழுது மங்கள நான் சூட்டல் நிகழ்வு நிகழ்கிறது. மகர முதலாம் ஆரம்பித்து மிக மிக மணமக்கள் இந்த நேரத்தில் வழக்கமாக படுக்கைகள் தூங்க வேண்டாம். உங்களிடையே மணமக்கள் வருவார்கள். நீங்கள் அன்பு பாராட்டி அப்பொழுது தூங்கலாம். வழக்கமாக பழகி போன நமக்கு அப்படி மங்கள நான் சூட்டி முடித்த பிறகு, மங்கள நான் சூட்டி முடித்த பிறகு மணமக்களுடைய பெற்றோர்கள் இறங்கி.
கும்மியடி பெண்ணே கும்மியடி, கொடி கொலவையும் போட்டு கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, கொடி கொலவையும் போட்டு கும்மியடி. குமரி பொண்ணுக்கு மாலை வந்தது குழைஞ்சு குழைஞ்சு கும்மியடி. வயசு பொண்ணுக்கு வாழ வந்தது வளைஞ்சு வளைஞ்சு எங்க வீட்டு தங்க விளக்கு ஏங்கி நிக்குது கும்மியடி. எண்ணெய் ஊத்தி திரிய தூட்ட ஆளு வந்தது கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, கொடி கொலவையும் போட்டு கும்மியடி. கும்மியடி பெண்ணே கும்மியடி, கொடி கொலவையும் போட்டு கும்மியடி. கும்மியடி பொண்ணே கும்மியடி, குடி கொலவையும் போட்டு கும்மியடி. கும்மியடி பொண்ணே கும்மியடி, குடி
பொண்ணோட தம்பியை வர சொல்லுங்க.
இல்ல. கும்மியடி.
மணமகளே மணமகளே வாழும் காலம் சூழும் மங்களமே மங்களமே. குணமகளே குலமகளே பாலும் தேனும் நாளும் பொங்கிடுமே பொங்கிடுமே. குற்றம் குறையில்லா ஒரு குந்து மணிச்சரமே, மஞ்சள் வளமுடனே என்றும் வாழணும் வாழணுமே. மணமகளே மணமகளே வாழும் காலம் சூழும் மங்களமே மங்களமே. குணமகளே குலமகளே பாலும் தேனும் நாளும் பொங்கிடுமே பொங்கிடுமே.
மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா. குணம் இருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா. மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா. குணமிருக்கும் குலமகளே வா வா. தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா.
அகர வரிசையில் திருமண நாள் வாழ்த்துக்கள்.
திருமண.
அழகான அன்பு பூந்தோட்டம், ஆனந்த புன்னகை தேரோட்டம், இன்பத்தேன் எங்கும் சிந்தட்டும், ஈங்கு உவகை பொங்கட்டும், உலகம் உம்வசம் ஆகட்டும், ஊரும் உறவும் வாழ்த்தட்டும், என்றும் மகிழ்வு தங்கட்டும், ஏற்றம் வாழ்வு காணட்டும், ஐம்பூதம் துணை நிற்கட்டும், ஒன்பது கோளும் நலமாகட்டும், ஓங்கு புகழ் சூழட்டும், ஔவையின் அறவழி வாழ்ந்திடுக, இஃது இனிக்கும் இல்லறமாகிடுக, இஃது இனிக்கும் இல்லறமாகிடுக.
இப்பொழுது திருமணத்திற்கு முன்னதாக இடம் வளம் இருந்த மணமகன் மணமக்கள் இப்பொழுது வளம் இடமாக மாறியிருக்கிறார்கள். இனிமேல் இது என்னிடம் உன்னிடம் இல்லை, உன்னிடம் என்னிடம், என்னிடம் உன்னிடம், இது நம் இடம் என்கிற பொருள். இடம் மாறியதைப் போல இந்த இடத்திலிருந்து அந்த இடத்திற்கு அவர்கள் போக போகிறார்கள். மாலை மாற்றியேன், ஒரு பெரிய மணமாலை சூட்டி விட்டார்கள். ஆனாலும் கூட மாற்று உண்டு வாழ்க்கையிலே, எல்லாவற்றுக்கும் ஒரு துணை வேண்டும். எனவே துணை மாலை தான் மாற்று மாலை. இப்பொழுது என்னுடைய சட்டை பையிலே 2 பேனாக்கள் இருக்கின்றன. ஏன்? ஒன்று விழுதாவிட்டால் இன்னொன்று, ஒன்றுக்கு துணை இன்னொன்று. இப்பொழுது இதை பார்க்கிற பொழுது இது தூவல் பேனா என்பது தெரிகிறது. ஆனால் இதற்கு மாற்று சிந்தித்தேன். இதற்குள்ளே கரிக்கோல் என்கிற பென்சில் இருக்கிறது. இது மை கரையாது குறையாது. இப்படி வாழ்க்கையில் சிந்தித்து சிந்தித்து செயல்பட்டால் சிந்தையே அழகு, செயல்பட பழகு, புன்னகை அழகு, பூத்திட பழகு என்பதைப் போல உங்கள் வாழ்க்கை சிறப்பாக அமையும். என்னுடைய வாழ்த்தை இப்பொழுது வாழ்த்தி அவர்களுக்கு அகம் குளிர முகம் மலர வாழ்க வாழ்க. சலசலக்கும் நதியோசையாக நீரில் தன் சிந்தையினால் ஓகையுடன் ஒன்றிணைந்து, தன் சிந்தையினால் ஓகையுடன் ஒன்றிணைந்து செம்புல பெயல் நீரின் அன்பை போல பொழியும் அந்திமழை துளியினிலே நனைந்தபடி, பொழியும் அந்திமழை துளியினிலே நனைந்தபடி அகங்குளிர முகம் மலர வாழ்க வாழ்க என்று உங்களை நான் வாழ்த்தி இந்த வாழ்த்து பாட.
அவளுக்கென அம்பா சமுத்திர ஐயர் ஓட்டல் அல்வா மாதிரி காணம் பூவன தள தள தளவென வந்தா வந்தா பாரு. அவனுக்கென அல்வா குறிச்சி அழகு தேவர் அருவா மாதிரி வருமா தேக்கன பல பல பலவன வந்தா வந்தா பாரு. கும்மி ஆடி கும்மி ஆடி கும்மி ஆடியோ கொத்து வட சத்தம் போட கும்மி ஆடியோ கும்மி ஆடி கும்மி ஆடி கும்மி ஆடியோ கொட்ட வந்து ஆட கும்மி ஆடியோ.
இல்வாழ்க்கை பண்பும் பயனும், அது அன்பும் அறமும் விளையணும், அன்பும் பயனும் விளையணும் என்றார்கள் போல அன்பும் அறமும் விளைந்தவுடன் அன்பும் பண்பும் பயனும் மகிழ்ச்சியாக சொல்லி உங்கள் வாழ்க்கை நீண்ட நெடிய வாழ்க்கையாய் அன்பு உள்ள வாழ்க்கையாய் இணையராய் அன்பு பொருத்தம் பொறுப்போடும் புன்னகையோடும் அருமையோடும் வாழ்க வாழ்க என்று வாழ்த்துகிறேன்.
அடி ராசாயி ரோசாயி ராசாமணி நம்ம ராசாக்கு ராணி வந்துட்டா. ரொம்ப சோக்கானது இந்த சோடிங்கதான் அந்த ஆத்தாதான் சேர்த்து போட்டா. கோமல் வராமதான் நம்ம சுத்தி போடணும்.
இப்பொழுது இந்த ரெண்டு மணித்துளிகளையும் பரத் என்ற தந்தையார் நிகழ்ச்சி நிறைவடையும்.
சுடலம் மாடலித்து களை நீந்து விடணும்.
பரத்
மக்கள் தோழர் கமல்ராஜ், தோழியர் சுவாதி இவர்களுடைய இல்ல திருமண விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய உறவினர்களே, தோழர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது இனிய காலை வணக்கம். பொதுவாக இந்து திருமணம் என்பது ஒரு பார்ப்பனர் அல்லாத ஒரு திருமணம் நடக்காதுங்க. அதிலும் குறிப்பா நம்மளுடைய வழி தமிழ் வழியின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா பொதுவா ஒரு திருவள்ளுவர் சார்ந்த ஒரு திருமணம், தமிழ் சார்ந்த திருமணம், சுயமரியாதை திருமணம், இதுதான் சிறந்த ஒரு திருமணம். ஆனா இன்னைக்கு பார்ப்பனர் அல்லாத ஒரு திருமணமே கிடையாதுங்க. ஆனா ஒரு சிறப்பான ஒரு திருமணம் நடந்துகிட்டு இருக்குது. இதுவே ஒரு அக்னி குண்டத்தை வச்சு ஒரு பார்ப்பனரை வச்சு அவனுக்கு தனியா ஒரு அமௌண்ட் கொடுக்கணும். அது இல்லாம அவன் எதுதான் சொல்லுவான், அம்பி மிதித்து அது அருந்ததி பார்த்துதான் ஒரு திருமணம்ன்றது ஒரு சரியில்லாத ஒரு திருமணமா இருந்துகிட்டு இருக்குங்க. அதே போல இந்து திருமணத்தை அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு கிறிஸ்துவ திருமணம் என்பது ஒரு ஒப்பந்த திருமணம், ஒரு இஸ்லாமிய திருமணம் என்பது ஒரு ஒப்பந்த திருமணம். ஆனா இந்து திருமணம் என்பது ஒரு ஒப்பந்த அற்ற திருமணமா இருந்துகிட்டு இருக்குது. ஆனா ஒரு சிறப்பான ஒரு திருவள்ளுவர் வழியில ஒரு சிறந்த முறையில ஒரு திருமணம் நடந்துகிட்டு இருக்குது. ஒரு சந்தோஷகரமான ஒரு திருமணமா இருந்துகிட்டு இருக்குங்க. இதே போல நாம் பல திருமணத்தை இது போல நடத்தணும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பரத் அவர்கள் ஒரு பண்பாட்டு வாழ்த்தை வழங்கியிருக்கிறார்கள். பாவேந்தர் எப்படி வாழ்த்துவார் என்றால், இரட்டை கிழவி போல் இணைபிரியா அன்பினராய் வாழ்க வாழ்க, சலசல கடகட படபட இரட்டை கிழவி. அம்மையார் அணிந்திருந்த நகை பளபளவென மின்னியது என்றால் அதன் பொருள் புரியும், பளவென மின்னியது என்றால் பொருள் புரியாது. எனவே அந்த இரட்டை கிழவி என்றால் இரட்டை என்பது இரண்டு, கிழவி என்பது சொல். இரண்டு சொற்களிலே ஒன்று பிரிந்தால் பொருள் இல்லை. அப்படி பிரியா சொற்களாய் பிரியா அன்பாய் பிரியமுடன் வாழ்க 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 என்று நானும் உங்களை வாழ்த்தி விடைபெறுகிறேன். இப்பொழுது பெண்ணின் தந்தையார் திருமலைவாசன் ஒற்றை சொல்லில் உயர்ந்த கவிதை நன்றி என்று நன்றி நவில வருகிறார். அத்தோடு நிகழ்வு நிறைவுறும். அதன் பிறகு விருந்தோம்பல் நிகழும்.
இந்த திருமண நிகழ்ச்சியை வள்ளுவர் பெருமான் அவருடைய குறள் நெறியை, தமிழை, தமிழ் கலாச்சாரத்தை இன்னும் தூக்கி பிடிக்கிற இடத்துல ஐயா அவர்கள் இந்த சிறப்பாக இந்த திருமணத்தை நடத்தி கொடுத்த ஐயா அவர்களுக்கும், இந்த திருமண நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு மணமக்களை வாழ்வாங்கு வாழ்க என்று வாழ்த்தி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும், நான் வந்து சங்கத்தில் இருந்தாலும் கூட சங்கம் வேறு குடும்பம் வேறு என்று இல்லாமல் இது சங்கமும் குடும்பமும் ஒன்று. அந்த அடிப்படையில் இங்கே வருகை புரிந்திருக்க மணமக்களை வாழ்த்திருக்கக்கூடிய அத்தனை உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் எங்களுடைய குடும்பத்தின், இங்க இருக்கக்கூடிய எங்கள் குடும்பத்தின் சார்பில் இந்த குடும்பத்தில் வந்திருக்கக்கூடிய எங்களுடைய குடும்பங்களுக்கு நான் நன்றியை தெரிவிக்கிறேன். நன்றி, நன்றி, நன்றி.
அன்பளிப்பு வழங்குகிற வாழ்த்துகிற மணமக்களை.
யாரோ யாரோடி உன்னோட புருஷன், யாரோ யாரோடி ஓ திமிருக்கு அரசன், யாரோ யாரோடி உன்னோட புருஷன்.